இந்த பாரத தேசத்திற்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். abki baar 400 paar என்ற முழக்கத்தோட பாஜக முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. இந்த முறை 400 சீட் வருமா என்பதுதான் பலருடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. நம்ம இந்த ஒரு வீடியோவில் 400 என்பது சாத்தியமா பாஜகவிற்கு அப்படிங்கிறத கொஞ்சம் மாநிலம் வாரியாக ஒவ்வொரு மாநிலத்திலையுமே பாஜகவினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, 400 என்பது மிகைப்படுத்தப்பட்ட ஒரு நம்பரா இல்லை ரியலிஸ்டிக்காக அது பாசிபிளா, நம்பர்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம பார்த்தவரை பல மாநிலங்களில் 2019 விட அதிகமாக வாக்குகளையும் சீட்டுகளையும் பெறக்கூடிய நிலையில தான் பாஜக இருக்கு. எப்போ எந்த ஒரு ஸ்டேட், ஒரு சில ஸ்டேட்ஸ் தவிர எங்கேயுமே பாஜகவுடைய சீட்ஸ் குறையவில்லை. மாறாக பல மாநிலங்களில் தொன்று தொட்டு பாஜக வீக்காக இருக்கக்கூடிய மாநிலங்கள் உட்பட பாஜகவுடைய ஸ்கோர் என்பது ஜாஸ்தியாயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. பொதுவாக ஒரு அரசியல் தலைவர் என்றால் ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது அதிருப்தி என்பது சாதாரணமாக நம்மளால் பார்க்க முடியும். திமுக ஆட்சிக்கு வந்த போதெல்லாம் ஒரு வருஷத்துலேயே ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது இங்கே இருந்தது. மக்கள் மத்தியில் திமுக மேலே மிகப்பெரிய கோபம், அதிருப்தி, ஆத்திரம் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத பேசப்பட்டு வந்தாலுமே ஒரு கட்சி, ஒரு தலைவர் இந்த உலகத்திலேயே ஒவ்வொரு முறையும் தேர்தலை சந்திக்கும் பொழுது அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா, போன முறை 300, இந்த முறை 400, போன முறை 400, அடுத்த தடவை வருவாங்க. இந்த டீலிமிட்டேஷனுக்கு அப்புறமா 900+ சீட்ஸ் போயிடும் இல்லையா? அப்போது இந்த தடவை ஆப்கி பார் 400 பார், அடுத்த தடவை ஆப்கி பார் 800 பார், 800க்கும் மேல் என்று அவங்க கொண்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி ஆன்டி இன்கம்பன்சியை தாண்டி ஒரு ப்ரோ இன்கம்பன்சி இருக்கக்கூடிய உலகத்திலே ஒரே தலைவராக, ஒப்பற்ற தலைவராக நரேந்திர மோடியினுடைய லீடர்ஷிப் இருக்கு அப்படிங்கிறதுனால அறுதியிட்டு கூற முடியும். இப்படி நம்ம ஒவ்வொரு மாநிலமாக இருக்கிறதுலே அதிகமான தொகுதிகள் கொண்ட மாநிலம்லேருந்து தொடங்கி அப்படியே டிசெண்டிங் ஆர்டரில் வருவோம்னு நினைக்கிறேன். மாநிலம் வாரியாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்ப்போம், இந்த 400 என்பது பாசிபிளா இல்லையா அப்படின்ட்டு. முதல்ல உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஆரம்பிச்சிருப்போம். உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா 80 தொகுதிகள், 80 தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி 70க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அனைத்து கருத்து கணிப்பும் சொல்லியிருக்காங்க. சில பேர் 75+, 76+ அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அந்த அளவுக்கு வருமானம் தெரியல. ஏன்னா ஒரு சில தொகுதிகள் பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் அவர்கள் டைரக்டா கன்னௌஜில் நிற்கிறாரு. மெயின்புரியில அவருடைய ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கக்கூடிய சமாஜ்வாடி பார்ட்டியினுடைய ஸ்ட்ராங் ஹோல்ட் ப்ளஸ் அங்கே காங்கிரஸினுடைய பலம் வேற ஆட் ஆகுது. அங்கே டிம்பிள் யாதவ் போட்டிடுறாங்க. இப்படி ஒரு சில தொகுதிகள் இருக்கு. ரேபரலியில் பார்த்தீங்கன்னா rahul gandhi தோற்கணும் என்று நம்ம என்னதான் சொன்னாலுமே அது ஒரு காங்கிரஸ் பாஸ்டியன். 2019 அமேட்டியில rahul gandhi தோத்தது மாதிரி ரேபரலியில் தோற்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஸோ அங்கே தோற்க வேண்டும் என்று நம்ம ஆசைப்பட்டாலுமே தோற்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலுமே 70+ என்பது ரொம்பவே ஆப்வியஸாக இப்பொழுது பாஜகவிற்கு கண்ணுக்கு எதிரே உறுதியாக சொல்ல முடியும். 70+ கண்டிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதிகளுக்கு பாஜக வெல்லும் என்பது, பாஜக கூட்டணி வெல்லும் என்பது அறுதியாக சொல்ல முடியும். அடுத்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் 48 தொகுதிகள். 48 தொகுதிகளில் பாஜக, சிவசேனா மற்றும் என்சிபி நீங்கள் மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா மெயினாக இருக்கக்கூடியது 4 கட்சிகள் தான்: பிஜேபி, சிவசேனா, என்சிபி, காங்கிரஸ். இதில் பிஜேபி, சிவசேனா, என்சிபி கூட்டணி. காங்கிரஸோட யார் கூட்டணி? இந்த சிவசேனா என்சிபிலேருந்து பிரிஞ்ச ஒரு ஃபேக்ஷன். அஃபீஷியலாக கட்சி என்பது இவர்கள்ட்ட தான் இருக்கு. இதுல ஒரு சின்ன ஃபேக்ஷன் காங்கிரஸோட கூட்டணி இருக்கு. கடந்த முறையே பார்த்தீங்கன்னா 48 தொகுதிகளில் 41 தொகுதிகளில் பாஜக ஜெயிச்சாங்க. ஒரு இண்டிபெண்டன்ட் தனியாக ஜெயிச்சாங்க, நவ்னீத் ராணா கவுர் அப்படின்ட்டு. அவங்களும் இப்போ பாஜகவில் இணைஞ்சிட்டாங்க. அந்த தொகுதியில் அவங்க போன முறை எந்த தொகுதியில் போட்டிட்டாங்களோ அவங்களும் இந்த முறை பாஜக டிக்கெட்ல போட்டிடுறாங்க. அப்போது மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அங்கே ஆளுங்கட்சி, மத்தியில் பாஜகவினுடைய கூட்டணி, அங்கே மோடியினுடைய இமேஜ் என்பது மிகப்பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்படி மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் 48ல் கண்டிப்பாகவே 38+ NDA ஜெயிக்கும் என்பதுதான் கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட்டாக இருக்கு. அடுத்து வருவோம். அடுத்த ஸ்டேட் உத்தரப்பிரதேசம். மகாராஷ்டிரா அடுத்து அதிகமான தொகுதியில் இருக்கக்கூடிய இது மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலில் 42 தொகுதி. 42 தொகுதியில் கடந்த முறை பார்த்தீங்கன்னா பாஜக 18 தொகுதியில் வென்றிருந்தது. திரிணாமுல் காங்கிரஸ் 22 தொகுதிகளிலும் காங்கிரஸ் 2 தொகுதிகளிலும் ஜெயிச்சிருந்துச்சு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு சீட்ஸ் தான் அவருடைய பலம் என்பது இருந்திருக்கு. அதிரஞ்சன் சௌத்ரி ஒரு சீட்டை ஜெயிப்பார், இன்னொரு சீட், இந்த 2 சீட்டில் மட்டும்தான் காங்கிரஸினுடைய பலம். வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது 2 தொகுதியில் மட்டும்தான். மற்ற எல்லா இடத்துலையுமே காங்கிரஸ் அப்படிங்கிறது பிக்சரில் கிடையாது. திரிணாமுல் காங்கிரஸா பிஜேபியா அப்படிங்கிறது தான் போட்டியாக இருக்கு. சமீபத்தில் நடந்த சந்தேஷ் காலி இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா, சந்தேஷ் காலி என்பது மிகப்பெரிய ஒரு அவலம் அங்கே நடந்தது. ஒரு மாசான வயலன்ஸ் சந்தேஷ் காலி நடந்துச்சு. மாஸ் ரேப் அப்படின்னு சொல்லணும். ஷாஜஹான் என்ற திரிணாமுல் காங்கிரசினுடைய கட்சிக்காரர், இன்னும் பல பேர் திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் அந்த ஊருக்குள்ள போய் கிடைக்கிற பெண்கள்லாம் தூக்கிட்டு போய் ரேப் பண்ணிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக கூட அந்த பெண்களையே கேஸை வாபஸ் வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துனாங்க. அப்படி கட்டாயப்படுத்தும் போது யார் கட்டாயப்படுத்துனாங்களோ அவர்களை அந்த விளக்கமாத்தால அடிச்சு அமிச்சாங்க அந்த பெண்கள். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் திரிணாமுல் காங்கிரஸுடைய வேட்பாளர் அப்படி போயிட்டு இருக்காங்க, சுற்றி பாஜகவுடைய ஆதரவாளர்கள் நின்று பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் போன்ற கோஷங்களை எழுப்பி நீங்க சோர் ஹை, ஆப் சோர் ஹை, நீங்க வந்து திருடர் அப்படின்னு ஒரு கோஷத்தை எழுப்பியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வெஸ்ட் பெங்காலுடைய சென்டிமெண்ட் அப்படிங்கிறது இந்த முறை பாஜகவிற்கு சாதகமாக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பிஜேபி அங்க வர வாய்ப்பு இருக்கு. கடந்த முறையே பாத்தீங்கன்னா பாஜக 40% ஓட் ஷேர் தொட்டுருந்துச்சு. பிஜேபிக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் 1-2% தான் டிஃபரன்ஸ். இது அங்க இருக்கக்கூடிய பாஜக காரியகர்த்தருடைய மன உறுதி, தைரியம், கடின உழைப்பு. தமிழ்நாட்டை விட பல மடங்கு அந்த சூழல், வெஸ்ட் பெங்கால் சூழல் என்பது மிகவும் கடினம் பாஜகவிற்கு. ஏன்னா பாசிசம் பாசிசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இங்க தமிழ்நாட்டிலேயே வச்சு கைது தான் பண்ணுவாங்க. திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு சில நபர்களை கைது தான் பண்ணுவாங்களே தவிர அவ்வளோ அந்த அளவுக்கு வன்முறையில் ஈடுபட மாட்டாங்க, அவங்களை அடிக்க மாட்டாங்க. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ்க்கு எதிராக பேசக்கூடிய நபர்களை வீடு புகுந்து அடிக்கிறதுலேருந்து பல உயிர்கள் போயிருக்கு. அங்க திரிணாமுல் காங்கிரஸ்க்கு எதிராக போட்டியிடக்கூடிய ஒரு பெண் வேட்பாளரை நிர்வாணமாக்கி எப்படி மணிப்பூர் மணிப்பூர் பொங்குறாங்க, அது மாதிரி இந்த இடத்துல மணிப்பூர் மாதிரி ஒரு சம்பவம் வெஸ்ட் பெங்கால்ல பாஜக வேட்பாளர் நடந்திருக்கு. ஸோ சுத்தமாக அந்த இடத்துல டெமோக்ரஸி அப்படிங்கிறது கிடையாது. இங்கே வந்து டெமோக்ரஸியை நாங்கள் ஜனநாயகத்தை மீட்டெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய போராளிகளை அங்கே கொண்டு போய் விட்டாதான் தெரியும் போல டெமோக்ரஸினா என்ன, இங்கே எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி காலத்தில். இப்போது மோடி ஆட்சி காலத்தில் இவ்வளோ பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம் இருக்குது, அது தவிர அப்போசிஷன் ஆளக்கூடிய மாநிலம் இருக்குது. பிஜேபி ஆளக்கூடிய எத்தனை மாநிலங்களில் மாநில அரசாங்கத்துக்கு எதிராகவோ இல்லை மோடிக்கு எதிராகவோ பேசக்கூடிய நபர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மாறாக தமிழ்நாட்டை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று கர்நாடகா போலீஸ் பிக்கு மாத்ரே அப்படின்னு ட்விட்டர்ல ரொம்ப ஃபேமஸ் எழுதக்கூடிய நபர் அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப்ல அரெஸ்ட் பண்ணுவாங்க, வெஸ்ட் பெங்கால்ல பண்ணுவாங்க. இப்படி காங்கிரஸ் ஆளக்கூடிய அப்போசிஷன் பார்ட்டிஸ் ஆளக்கூடிய பல மாநிலங்கள், எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பாசிசம் அப்படிங்கிறது டெஃபினேஷன் என்னன்னா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கக்கூடிய நிலையில வெஸ்ட் பெங்கால்ல இந்த முறை பாஜக 24 முதல் 30 சீட் வரை ஜெயிக்கும் என்று அமித்ஷா சொல்லியிருக்காரு. அவ்வளோ இல்லைனாலுமே நம்ம ஒரு மீடியம் எடுத்து பார்த்தா ஒரு கன்சர்வேட்டிவா இருந்தா கூட மினிமம் 25 தொகுதிகளை பாஜக வெல்லும் என்பதுதான் கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட்ஸ் இருக்கு. கடந்த முறை 18, இம்முறை 25 என்பது நல்ல ஒரு டெவலப்மெண்ட். வெஸ்ட் பெங்கால் போன்ற ஒரு மாநிலம் மேசிவ் இல்லீகல் இமிகிரேஷன். மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்க வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்கணுங்கிறதுக்காக பங்களாதேஷ் இல்லீகல் இமிகிரன்ஸ்க்கு வாக்குரிமை கொடுத்து குடியுரிமை கொடுத்து அமர்த்தி இந்த குடியமர்த்தி அவர்களுக்கு சாதகமாக இந்த தேசத்தினுடைய தலைவிதியை மாத்திட்டு இருக்காங்க. எதிர்காலத்துல இது என்ன பிரச்சனை ஆகும்னு கூட தெரியாம தேர்தல் அரசியலுக்காக அற்ப ஓட்டுக்காக தேசத்திற்கு எதிரான செயலை செய்து கொண்டு இருந்தாலுமே பாஜக அந்த அளவுக்கு அங்க பெர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய டெவலப்மெண்ட். வருங்காலத்துல அடுத்து வரக்கூடிய தேர்தலில் தமிழ்நாட்டுக்கு எப்போ தேர்தல் வரப்போதோ அப்போ 2026 அங்கேயும் தேர்தல் வரவிருக்கு. அங்கே பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 60-70% பாசிபிலிட்டி இருக்கு. அந்த அளவுக்கு நல்ல டெவலப்மெண்ட் அங்கே பிஜேபி காட்டி இருக்கு. காரணம் டெவலப்மெண்ட் அண்ட் மம்தா பானர்ஜியினுடைய அந்த அட்டூழியங்கள். ஸோ வெஸ்ட் பெங்கால் பார்த்துட்டோம். அடுத்து இருக்கிறது அதிகமான தொகுதிகள் இருக்கக்கூடிய மாநிலம் பார்த்தீங்கன்னா பீகார். பீகார்ல 40 தொகுதி. இந்த முறை நிதிஷ்குமாரும் என்டிஏ கூட்டணியில் இருக்காரு. என்ன ஒரு வேடிக்கைனா INDI alliance என்ற ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் நரேந்திர மோடிக்கு எதிராக அணி திரண்டு வாரீர் வாரீர் என்று கூப்பிட்டுட்டு இவர் வந்து என்டிஏல ஜாயின் பண்ணிட்டாரு. இன்னும் இவன் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டானேப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டாரு. மற்ற எல்லாருமே india alliance அப்படிங்கிற ஒரு அலையன்ஸ்ல வந்து மாட்டிக்கிட்டாங்க. அது ஒரு அலையன்ஸே கிடையாது அப்படிங்கிறது ஒரு தனி விஷயமா இருந்தாலுமே கடந்த முறை பார்த்தீங்கன்னா பீகார்ல 40க்கு 39 தொகுதிகள் பாஜக கூட்டணி ஜெயிச்சிருந்து என்டிஏ ஜெயிச்சிருந்துச்சு. 2014 நிதிஷ்குமார் அலையன்ஸ் இல்லாமையே 31 பாஜகவில் ஜெயிக்க முடிஞ்சது. இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி அங்கே என்னதான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொன்னாலுமே, காங்கிரஸ் அலையன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே, இந்த முறை கண்டிப்பாகவே அந்த நம்பர்ஸ் ஒன்று ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஆர்ஜேடி காங்கிரஸ் ரிவைவ் ஆயிட்டு வருது. ஒரு சில தொகுதிகள் கொடுத்தாலுமே கண்டிப்பாக 35+ NDA பீகாரில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பீகார் சென்டிமெண்ட் அப்படிங்கிறது அவங்க குண்டாராஜ் பார்த்துருக்காங்க. நீங்கள் 1980கள் 90களில் பார்த்தீங்கன்னா அந்த லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் கண்ட்ரோலில் இந்த பீகார் பட்ட பாடு என்பது அந்த மக்கள் கண்ணுமுன்னாடி வந்து வந்துட்டு போகும். இந்த குண்டாராஜ் குண்டாராஜ் அப்படிங்கிறாங்கல்ல, அதுக்கு என்ன ரீசன்னா, லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் பீகார்ல அதாவது ஒரு சில கேஸ்ட் வச்சுப்பாங்க, அவங்க கேஸ்ட் பிளஸ் முஸ்லீம் ஓட்ஸ், இப்படி ரெண்டு காம்பினேஷன் சேர்த்தா ஒரு ஆட்சிக்கு வந்துடலாம், மற்ற கம்யூனிட்டி கேட்டு கேட்டு போனால் நமக்கு என்ன, நமக்கு கவலையே இல்லைன்ட்டு ஒரு ஆட்சி செஞ்சு ரவுடிகளுக்கும் கேங்ஸ்டர்ஸ்க்கும் ஒரு புகலிடமா இருந்தது பீகார். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பீகார் வந்து அந்த நிலையிலேருந்து வெளில வந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட பீகார்ல கண்டிப்பாக இந்த முறை என்டிஏ நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். கடந்த முறையை விட இந்த முறை ஒரு 2 சீட்ஸ் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலன்னா, கடந்த முறை 39, இந்த முறை 39 வரலாலுமே 35+ பீகார்ல வரக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து இருக்கக்கூடிய தொகுதி தமிழ்நாடு. தமிழ்நாடு உங்களுக்கே தெரியும், கடந்த முறை என்டிஏ அலையன்ஸ்ல யார் யார் இருந்தா அதிமுக என்ற ஒரு கட்சி இருந்தது, மாபெரும் கட்சி இருந்தது. இந்த முறை பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி இல்லாமலேயே பாஜக ஒரு சில இடங்கள்ல ஜெயிக்கும் என்ற ஒரு பேச்சு அடிப்படுது இல்லையா, அது எவ்வளவு பெரிய வளர்ச்சின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் என்ன சொல்லுவாங்க, பாஜக எங்க கால் ஊன்றவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு இருந்தாங்களா? ரைட். அடுத்து என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, இல்ல கால் ஊன்றிட்டாங்க, அந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு பெற முடியாது, அப்பப்ப அங்கங்க ஒரு சில பேர் ஒரு சில நபர்கள் மட்டும் ஓட்டு போடுவாங்க. சரி, கூட்டம் கூடாது அப்படின்னாங்க, கூட்டம் கூடுச்சு. ஆஹா கூட்டம் கூடுது, சரி ஓட்டு வரும், ஆனா சீட்டு ஜெயிக்க முடியாது, அதிமுக கூட்டணி இல்லாம சீட்டு ஜெயிக்க முடியாதுன்னு அளவுக்கு போயிருக்காரு. முதல்வரே பேசியிருக்காரு ஒரு பைட், ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பைட் கொடுக்கும்போது பாஜக இங்க ஒரு சீட் கூட ஜெயிக்காதுங்கிற அளவுக்கு போயிருக்காரு. ஆனா உண்மையாகவே பாஜக இந்த இடத்துல கால் ஊன்றவே முடியாது என்று திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் எண்ணி இருந்தா அவன் என்ன சொல்லணும், பாஜக சீட்டு ஜெயிக்கிறதா, முதல்ல அவங்க இங்க கால் ஊன்ற சொல்லுங்க, முதல்ல நோட்டாவை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் சீட்டு ஜெயிக்க சொல்லுங்கிற அளவுக்கு வந்திருக்குன்னா இதுதான் பாஜகவினுடைய வெற்றி. ஏன்னா தமிழ்நாடு போன்ற திராவிடியன் மாயையில, திராவிட மாயையில மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்ல, ஒரு மாநிலத்துல பாஜக இந்த அளவுக்கு வளர்ச்சி காணி இருக்கு அப்படின்னு சொன்னா அண்ணாமலை அவர்கள் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் இங்க நல்லா ஒர்க்கே இருக்கு. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கு. திருநெல்வேலியில வெற்றி வாய்ப்பு இருக்கு, வேலூர்ல வெற்றி வாய்ப்பு இருக்கு, என்டிஏ கூட்டணியில வேலூர்ல வெற்றி வாய்ப்பு இருக்கு, ராமநாதபுரத்துல வெற்றி வாய்ப்பு இருக்கு, மற்றும் தேனியில் வெற்றி வாய்ப்பு இருக்கு என்று இத்தனை தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கு. இதுல எவ்வளவு தொகுதிகள் உண்மையிலேயே மேக்சிமைஸ், அதாவது ரியலிஸ்டிக்கா ஆக போகுது. ஜூன் 4ஆம் தேதி எத்தனை தொகுதிகள் வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு என்ற தொகுதிகள் எவ்வளவு மெய்ப்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம 2 முதல் 3 தொகுதிகளில் தமிழ்நாட்டில் பாஜக கொடுத்துருக்கோம். என்ன இவ்வளோதான் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டா நம்ம கொஞ்சம் கன்சர்வேட்டிவா இருப்போமே, 400 என்ற நம்பர் அப்படிங்கிறத நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோம்.
நம்ம கொடுக்க போகிறது நம்ம 8 9 அப்படிங்கிறது நம்மளால மனக்கோட்டையில் வாழக்கூடாது. 25 தொகுதிகள் 30 தொகுதிகள் என்ற மனக்கோட்டையில் வாழாமல் எது ரியாலிட்டி ரியலிஸ்டிக்காக தேனி, ராமநாதபுரம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி போன்ற தொகுதிகள். அப்போ 3லேருந்து 4 தொகுதிகள் என்டிஏ இங்கே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அசம்ஷனில் அடுத்து போவோம். அடுத்து அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் எது பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் 29 தொகுதிகள் இருக்கு. 29இலும் பாஜக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு தொகுதியில் தோற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ 28 முதல் 29 தொகுதிகள் அவுட் ஆஃப் 29 மத்திய பிரதேசத்தில் ஜெயிக்க போகிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் 2018 சட்டசபை தேர்தலில் பாஜக தோற்றாங்க. தோத்து போனோடனே நாடு முழுக்க ஒரு பேச்சு பாருங்க, பாஜகவிற்கு எதிரான ஒரு அலை என்பது உருவாகிவிட்டது. 2019 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக ஜெயிக்காது, மோடி பிரதமர் ஆக மாட்டார் நிறைய இருந்துச்சு. ஆனால் இப்போது சமீபத்தில் நடந்த 2023 சட்டசபை தேர்தலில் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் மற்றும் சத்தீஸ்கர் 3 மாநிலத்திலும் பாஜக ஆட்சி. ஸோ அங்கே ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது, பாஜகவுக்கு எதிரான வேவ் அப்படிங்கிறதுக்கு பேச்சுக்கு எதிரான இடம் கிடையாது. அப்போ மத்திய பிரதேசத்தில் 29க்கு 29 ஆர் 28 அவுட் ஆஃப் 29 அப்படிங்கிறது மச் பாசிபிள். அடுத்து வருவோம் கர்நாடகா. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய 28 தொகுதிகளில் பாஜக 24 தொகுதிகளையும், பாஜகவுடைய கூட்டணி 2 தொகுதிகளையும், ஜேடிஎஸ் 2 கூட்டணி 2 தொகுதிகளையும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. மிஞ்சி மிஞ்சி போனால் 28ல மினிமம் என்டிஏ 25 தொகுதிகளில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா பெங்களூர் ரூரல், இந்த சாம்ராஜா நகர் மற்றும் இந்த மாதிரி ஒரு சில தொகுதிகள் இருக்கு, அங்கே மட்டும் தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கர்நாடகாவிலும் பாஜகவுடைய பெர்ஃபார்மன்ஸ் டாப் நாச்சாக இருந்திருக்கு. சட்டசபை தேர்தலில் நாங்கள் கூட பேசல கர்நாடகா போய் பெங்களூர் போய் மக்கள்கிட்ட கேட்கும்போது சட்டசபை தேர்தல் தெரியாம காங்கிரஸ் ஓட்டு போட்டோம், ஆனால் பாராளுமன்றம் என்று வந்தால் எங்களுடைய ஓட்டு என்பது மோடிக்கு தான் அப்படிங்கிறத அவங்க உறுதியாக சொன்னாங்க. அப்படி கர்நாடகா மக்கள் என்பவர்கள் மோடிக்காக வாக்களிக்கக்கூடியவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் 2014, 19 மாதிரியே இந்த முறையும் பாஜகவிற்கு அதிகமாக சீட்டு அவங்க கொடுக்க போறாங்க அப்படிதான் உண்மையை யதார்த்தமாக இருக்கு. அடுத்து வருவோம் குஜராத் 26 தொகுதிகள், 26க்கு 26 கிளீன் ஸ்வீப் பாஜக. ஒரு சீட் கூட காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, அதற்கான பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்னா 2014ல 26க்கு 26, 2019ல 26க்கு 26, 2024லும் 26க்கு 26 பாஜக தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறத சின்ன குழந்தைகளை கிடையாது சொல்லும். ஸோ குஜராத்தில் யாருக்கும் எந்த சந்தேகம் இருக்க முடியாது. அடுத்து வருவோம் ஆந்திர பிரதேஷ்ல 25 தொகுதிகள் இருக்கு. கடந்த முறை பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் பாஜகவுடைய அலையன்ஸ்ல இல்லை. அது மட்டும் இல்லாமல் பவன் கல்யாண் அவர்கள் கம்யூனிஸ்டோட கூட்டணி வச்சிருந்தாரு. ஆனால் இந்த முறை பவன் கல்யாணும் சரி சந்திரபாபு நாயுடுவும் சரி பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. ஸோ என்டிஏ, அதாவது உலகத்துக்கே தெரியும் மோடி தான் பிரதமராக போறாரு, இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரியும், ஆந்திர பிரதேஷ் மக்களுக்கும் தெரியும் இல்லையா? அந்த மக்கள் என்டிஏ நோக்கி வந்துட்டு இருக்காங்க. YSRCP Jaganmohan Reddy அவர்களுக்கு எதிராக அர்பன் பாக்கெட்ஸ்ல நிறைய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அதாவது இந்த நகர்ப்புற பகுதிகளில் அவருக்கு எதிரான அதிருப்தி என்பது அதிகமாகவே இருக்கு. அப்போ ஆந்திர பிரதேசில் 25 தொகுதிகளில் மினிமம் 15லேருந்து 20 தொகுதிகள், 15லேருந்து 19 தொகுதிகள் வரைக்கும் என்டிஏ கூட்டணி, பாஜக கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாஜக 6 தொகுதிகளை கண்டெஸ்ட் பண்ணுது, மிச்சம் அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் தான் கண்டெஸ்ட் பண்ணாங்க. ஸோ 6 தொகுதிகள் பாஜக கண்டெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாகவே 3லேருந்து மினிமம் 3 தொகுதிகள் அங்கே பாஜக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் டிடிபி அலையன்ஸில் இருக்குது, ஜனசேனா அலையன்ஸில் இருக்குது. என்டிஏ அலையன்ஸாக பார்க்கும்போது மினிமம் 15 சீட்ஸ் அங்கே கேரண்டீடாக என்டிஏ அலையன்ஸால் எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட்ஸ் நமக்கு சொல்லுது. அடுத்து வரும் ராஜஸ்தான். ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய 25 தொகுதிகளில் 1-2 தொகுதிகள் பாஜக இழக்க வாய்ப்பு இருக்குது. போன முறை 25 தொகுதிகளுமே பாஜக கூட்டணி தான் வெற்றி பெற்றது. 24 பாஜக பிளஸ் ஒரு கூட்டணி ஆக மொத்தம் 25. இந்த முறை பார்த்தீங்கன்னா ஒரு சில தொகுதி, அதாவது ரவீந்திர பாட்டி அப்படிங்கிற ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒரு தொகுதியில் ஜெயிக்க வாய்ப்பு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அது தவிர இன்னும் ஒரு தொகுதி காங்கிரஸ் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கடந்த முறையை விட 1-2 சீட்ஸ் ராஜஸ்தானில் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அவுட் ஆஃப் 25 23 அப்படிங்கிறது பாஜகவுடைய நம்பர்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். ஒடிஷாவில் இந்த முறை பாஜக கடந்த முறை வாங்கினதை விட அதிகமான ஓட்டு, அதிகமான சீட்டு வாங்க போகுது அப்படிங்கிறது யாருக்கும் மாற்றுக்கிறது இருக்க முடியாது. ஏன்னா பிஜு ஜனதாதள் பார்த்தீங்கன்னா 25 ஆண்டுகளாக அங்கே ஆண்டு விட்டார்கள். இந்த முறை நவீன் பட்நாயக் ஃபேஸ் கிடையாது, வி கே பாண்டியன் அவர்களுடைய ஃபேஸ். வி கே பாண்டியன் அவர்களுடைய ஃபேஸ் தான் பாஜக என்ன பண்றாங்க, எதிரியா சித்தரிக்கிறாங்க. வி கே பாண்டியன் அவர்களுக்கு எதிராக தான் இவங்க அரசியல் முன்னெடுக்கிறாங்க. நவீன் பட்நாயக் அவர்களுக்கு எதிராகவோ பிஜு ஜனதாதளுக்கு எதிராகவோ அந்த அளவுக்கு பேசலை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் பிஜு ஜனதாதளம் பாஜகவிற்கான ஆதரவான வாக்குகளை பாராளுமன்றத்தில் அளிச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு பில் பாஸ் பண்ண ராஜ்யசபால அப்படின்னு சொன்னா பிஜேடியா இருக்கட்டும் ஒய்எஸ்ஆர்சிபியா இருக்கட்டும் ஆந்திர பிரதேஷ்ல அவங்கெல்லாம் பாஜகவிற்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபயர் போயிட்டு இருக்கு. பிஜேடிக்கும் பிஜேபிக்கும் அவங்க ஃப்ரெண்ட்லி ஃபயர், ஃப்ரெனிமீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எனிமீஸ், அந்த மாதிரி ஒரு கேட் அண்ட் மவுஸ் சண்டை. டாமுக்கும் ஜெர்ரிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூன் நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ வாங்குற மாதிரி வாங்கிக்கோ அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. கடந்த முறையை விட இந்த முறை பாஜக அதிகமான சீட்களை பெறும், சட்டசபை தேர்தலையுமே அதிகமான சீட்டு பெறும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அடுத்து வருவோம் கேரளாவில் 20 தொகுதிகள். இந்த 20 தொகுதிகளில் திருவனந்தபுரம், திருச்சூர் மற்றும் பத்தனம்திட்டா இது மாதிரி 2-3 கான்ஸ்டுவன்சியில் அதிகமாக வெற்றி வாய்ப்பு இருக்கு. திருச்சூர்ல பார்த்தீங்கன்னா மோர் தென் 50% சுரேஷ் கோபி அவர்கள்லாம் ஜெயிக்க போறாரு. ஏன்னா ஸ்டார் கேண்டிடேட்டு, அங்கே வந்து ரொம்ப நல்லா கேம்பெயின் பண்ணியிருக்காரு, ஒரு நோன் ஃபேஸ், ஆக்டர் வேற, பாப்புலாரிட்டி இருக்கு. பிஜேபி மாதிரி ஒரு பார்ட்டியில மோடி தான் பிரைம் மினிஸ்டர் ஆக போறாருன்னு தெரிந்து ஒரு டிக்கெட்ல கண்டெஸ்ட் பண்றாருன்னா பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸ்க்கு இடையில பிரிஞ்சு இவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. So BJP is going to open its account in Kerala அப்படிங்கிறது தான் கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட்ஸ் இருக்கு. ஏன்னா அமித்ஷா கூட சொல்லியிருந்தார், பிஜேபி தென் மாநிலங்களில் எல்லா மாநிலங்களிலும் மினிமம் ஒரு சீட்டாக ஜெயிச்சிருக்கும் பாருங்க அப்படின்னு பெட் அடிச்சு சொல்லியிருந்தாரு. ஸோ கேரளாவில் கம்பேரிட்டிவ்லி லாஸ்ட் டைமை விட இந்த மாதிரி நல்லா தான் பண்ணியிருக்காங்க பிஜேபி. ஓட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, சீட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. அடுத்து வருவோம் தெலுங்கானா தாங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சுன்னா, கடந்த முறை இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச சட்டசபை தேர்தலில் தெலுங்கானாவில் யார் ஆட்சி? காங்கிரஸ் ஆட்சி. யார் முதல்வர்? ரேவந்த் ரெட்டி. எவ்வளோ தொகுதிகள்? 17 தொகுதிகள். 17 பாராளுமன்ற தொகுதிகளில் ஏஎம்எம்ஐஎம் ஹைதராபாத்தில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. என்னதான் மாதவிலதா அவர்கள் டஃப் கொடுத்தாலுமே ஹைதராபாத்தில் ஏஎம்எம்ஐஎம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. அதை தவிர காங்கிரஸ்க்கு 4 தொகுதிகள். ஸோ 1 போச்சுன்னா 16, இன்னும் 4 போச்சுன்னா 12. ஸோ பாஜக 11 முதல் 12 சீட்டு, மினிமம் 2 டிஜிட் சீட்ஸு தெலுங்கானாவில் வாங்க போகிறாங்க. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் மாற போகிறாங்க அப்படிங்கிறது என்னைக்கு தெரிய வந்ததுன்னா, அந்த போலிங் டே அன்னைக்கு. போலிங் டே அன்னைக்கு அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த தொகுதிகளில் ஜெயிக்க போகிறாங்க. கடந்த முறை பார்த்தீங்கன்னா 4 தொகுதிகள்லாம் பாஜக ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை டபுள் டிஜிட்டில் ஜெயிக்க போகிறாங்க. ஸோ ஒரு ஹியூஜ் வேவ். கடந்த நான் சொல்லி இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, என்னது, கடந்த முறை எங்கெல்லாம் கம்மியாக வாங்கியிருந்தாங்களோ அங்கெல்லாம் இந்த முறை மிகவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட் அப்படிங்கிறது சீட் ஷேர் கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. அடுத்த முறை பாஜக 2028 வரக்கூடிய சட்டசபை தேர்தல், தெலுங்கானாவில் வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் பாஜக அங்கே ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது தெலுங்கானாவில் அப்படிங்கிறது தான் கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட்ஸ் அங்கே இருக்குது. ஏன்னா ரேவந்த் ரெட்டி அவர்கள் அங்கே வந்து சீஃப் மினிஸ்டர் வந்த பிறகு பிஆர்எஸ் ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பிஜேபி நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. இந்த முறை பாஜக டபுள் டிஜிட் சீட்டை தொடர்றதுக்கு என்ன ரீசன்? நான் பிஆர்எஸ் ஓட்டர்ஸ், பாரதிய ராஷ்டிர சமிதியினுடைய ஓட்டர்ஸ் பிஜேபிக்கு ஓட் போட்டிருக்காங்க. ரீசன் மோடி லீடர்ஷிப் பிளஸ் காங்கிரஸை வீழ்த்தி ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இதாங்க பிஜேபியினுடைய ரைஸ்க்கு காரணம். அடுத்து அஸ்ஸாம். அஸ்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் பாஸ்டியனாக இருந்தது, எப்போவுமே புறக்கணிக்கப்பட்ட ஒரு மாநிலமாக இருந்தது. இந்த முறை அங்கே பார்த்தீங்கன்னா இந்த 14 தொகுதிகள் இருக்கு, அங்கே 11 பிஜேபி ஜெயிக்க வாய்ப்புக்கு, 2 alliance partners. So 12 to 13 NDA அங்கே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. 1-2 தொகுதிகள் தான் என்டிஏ அங்கே லூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரீசன், இங்கே ஸ்ட்ராங்கான ஒரு ஃபேஸ் இருக்காரு ஹிமந்தா பிஸ்வா சர்மா, அஸ்ஸாமுடைய சீஃப் மினிஸ்டர். அவர் அஸ்ஸாமை ஒரு நல்ல பாதையில், வளர்ச்சி பாதையில் கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ பாஜக கூட்டணி நார்த் ஈஸ்டில் அவங்க செய்த நலத்திட்டங்கள், நார்த் ஈஸ்டை இந்த மெயின் ஸ்ட்ரீம் இந்தியாவோட கனெக்ட் பண்ணக்கூடிய நிறைய வேலைகளை செஞ்சிருக்காங்க. அதற்கான ஒரு மேண்டேட்டை மக்கள் கொடுக்கவிருக்காங்க. எப்படி கடந்த முறை அதிகமான சீட்டுகளை என்டிஏ ஜெயித்ததோ இந்த முறையும் என்டிஏ ஜெயிக்க போகுது அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அடுத்து வருவோம். அப்படியே அடுத்த மாநிலம் ஜார்க்கண்ட் மாநிலம். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அதனுடைய சீஃப் மினிஸ்டர் ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனுடைய இம்பாக்ட் அப்படியே எலெக்ஷன்ல இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் ஒரு இம்பாக்டும் கிடையாது. கடந்த முறை எப்படி என்டிஏ கூட்டணி ஸ்வீப் பண்ணதோ அதே மாதிரி இந்த முறையும் என்டிஏ கூட்டம் தான் அங்கே ஸ்வீப் பண்ண போது. இருக்கக்கூடிய 14 தொகுதிகளில் மினிமம் 12 தொகுதிகள் என்டிஏ ஜெயிக்க போகுது. மேக்ஸிமம் 13 தொகுதிகள், ஒரு தொகுதி அங்கே தோற்க வாய்ப்பு இருக்கு. So as a whole out of 14, 12 to 13 அப்படிங்கிறது என்டிஏ அங்கே ஸ்வீப் பண்ண போகுது. அடுத்து வருவோம். பஞ்சாப்ல 13 தொகுதிகள். அந்த 13 தொகுதிகளில் கடந்த முறைக்கும் இந்த முறைக்கும் என்ன வித்தியாசம்னா, கடந்த முறை சிரோமணி அகாலிதள் பாஜகனுடைய அலையன்ஸ்ல இருந்தது. அப்புறமா என்ன பண்ணாங்க, இந்த ஃபார்ம் லாஸை காரணம் காட்டி வெளியே போனாங்க, திரும்பி உள்ள வந்தாங்க, இப்போ திரும்பி வெளியே போயிருக்காங்க.
இப்போ பாஜக அங்கே தனியாக தான் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. 13 தொகுதிகளில் தொன்று தொட்டு ஒரு 2 சீட்ஸ் இங்கே பிஜேபி ஜெயிக்கும். அந்த 2 சீட்ஸ் இந்த முறையும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவுட் ஆஃப் 13 2 சீட் அப்படிங்கிறது பிஜேபிக்கு அங்கே கேரண்டீட். அடுத்து வரும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் 11 தொகுதிகள். போன முறை பஸ்தரில் பாஜக தோத்து போனாங்க. இந்த முறை பஸ்தரில் பாஜக எம்எல்ஏஸ் பல எம்எல்ஏஸ் பெற்றிருக்காங்க, ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. அந்த சீட்டும் ஜெயிக்க போறாங்க. அவுட் ஆஃப் 11 11உமே பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போன முறை பஸ்டர் ஒரு வீக்கான ரீஜனாக இருந்துச்சு, இந்த முறை ஸ்ட்ராங்கான ரீஜனாக மாறி இருக்கு. ஸோ சத்தீஸ்கர் அவுட் ஆஃப் 11 11உமே பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து வருவோம் ஹரியானா. ஹரியானால 10 தொகுதிகள் இருக்கு. 10 தொகுதிகளில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மனோகர்லால் கட்டர் அவர்கள் அவர் ரிசைன் பண்ணிட்டு இன்னொருத்தர் சீஃப் மினிஸ்டர் அங்கே இருக்காரு. ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு என்பது பாஜக ஆதரவாளர்கள் சோசியல் மீடியாவில் எழுதக்கூடிய அந்த பதிவுகளை பார்த்து எனக்கு தெரிய வந்து அது எவ்வளோ அந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம களத்துக்கு போய் மக்கள்கிட்ட பேசணும்னு தெரியும். சோசியல் மீடியாவில் எழுதுற வச்சு நம்மளால கணிக்க முடியாது. ஹரியானா சட்டசபை தேர்தலில் பாஜக தோற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது 10 தொகுதிகளில் ஒரு சீட் பாஜக இழக்கும். போன முறை 10 அவுட் ஆஃப் 10, இந்த முறை மினிமம் 9 அவுட் ஆஃப் 10 பிஜேபி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவுட் ஆஃப் 10 9 அப்படிங்கிறது பிஜேபி கன்ஃபார்ம். அடுத்து வருவோம் டெல்லி. டெல்லியில் இருக்கக்கூடிய 7 தொகுதிகளில் 2014 மாதிரி 2019 மாதிரி 2024லையுமே ஸ்வீப் பண்ண போறாங்க. காரணம் அங்கே ஒரு அன்நேச்சுரல் அலையன்ஸ், ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸ்க்கும் அலையன்ஸுங்க. எந்த கட்சி எதிர்த்து ஆம் ஆத்மி தொடங்கப்பட்டதோ அதே கட்சியோட போய் கூட்டணி வச்சிருக்காங்க. எப்படி ஆம் ஆத்மி பார்ட்டி ஒர்க்கர்ஸ் நம்ம அவங்க ஒத்துப்பாங்க? எந்த கட்சி ஊழல் கட்சி ஊழல் கட்சி என்று மீண்டும் மீண்டும் ஆம் ஆத்மி குற்றம் சாட்டியதோ அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் எப்படி ஆம் ஆத்மியோட கூட்டணிக்கு போக ஒத்துப்பாங்க? ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? அதை காரணம் காட்டி தான் ரீசெண்டாக அரவிந்தர் சிங் லவ்லி அப்படிங்கிறவர் டெல்லியினுடைய காங்கிரஸ் தலைவர், அவரே பிஜேபி ஜாயின் பண்ணியிருக்காரு. ரீசன் ஆம் ஆத்மியோட கூட்டணி. இப்படி அன்நேச்சுரல் அலையன்ஸா இருக்கு. கண்டிப்பாகவே 2019 மாதிரி எப்படி மண்ணை கவனாங்களோ, 2019லேயே பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி காங்கிரஸ் வாங்கின ஓட்ஸை ஆட் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியாக எடுத்து ஆட் பண்ணா கூட ஒரு தொகுதியில கூட பாஜகவை அவங்களால வீழ்த்த முடியாது அரித்மெட்டிக்கலி. இந்த முறை கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகலையா, அப்போ கண்டிப்பாகவே ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி அங்கே மண்ணை கவ போகிறது. பாஜக 7க்கு 7 ஸ்வீப் பண்ண போகுது. அடுத்து வரும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 2 தொகுதியில் தான் பாஜக கண்டெஸ்ட் பண்றாங்க. அந்த கண்டெஸ்ட் பண்ற 2 தொகுதியிலுமே ஜெயிக்க போறாங்க அவுட் ஆஃப் 5. ஸோ மிச்ச இடத்துல அந்த பாராமுல்லா அந்த ரீசன்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு தான் ரிப்போர்ட் சொல்லுது. ஸோ அவுட் ஆஃப் 5 இந்த முறை 2 தொகுதியில் ஜெயிக்க போறாங்க. அண்ட் இந்த முறை ஸ்ரீநகர்ல வரலாறு காணாத அளவுக்கு வாக்குப்பதிவு நடந்திருக்கு. மக்கள் ஆர்டிகல் 370 ரிவோக் பண்ணதுக்கான மேண்டேட்டை இந்த தேர்தலில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பாஜக அவுட் ஆஃப் 5 2 ஜெயிக்கும். அண்ட் சட்டசபை தேர்தல் வேறு வரப்போகுது ஜம்மு அண்ட் காஷ்மீரில். அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். பிஓகேல வேற சீட்ஸ் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க, அதுக்கும் சேர்த்து எலெக்ஷன் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ் நமக்கு காத்திருக்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு அடுத்து உத்தரகண்ட் மற்றும் ஹிமாச்சல பிரதேசம். இந்த உத்தரகண்ட் ஹிமாச்சல பிரதேசம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 5 + 4 9 தொகுதி இருக்குது. 9 தொகுதியுமே போன தடவையும் பிஜேபி தான் ஜெயிச்சது. இந்த முறையும் பிஜேபி தான் ஜெயிக்க போகுது. கங்கனா ரனாவத் கூட ஹிமாச்சல் பிரதேஷில் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ எப்படி ஒவ்வொரு முறையுமே ஸ்வீப் பண்ணதோ பாஜக, இந்த முறையும் 9 out of 9 BJP அங்கே ஜெயிக்க போகுது. மிச்சம் இருக்கக்கூடிய தொகுதிகள் ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 20 தொகுதிகள் இருக்குது. அதில் 10 to 12 BJP ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆஸ் அ ஹோல் 400 என்பது பாசிபிளா அப்படின்னு கேட்டால் பாசிபிள் மாதிரி தாங்க இருக்குது. இப்போது வரை வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் படி கண்டிப்பாகவே 400 என்பது is very much possible. அப்படி இல்லைனாலுமே மினிமம் 390+ என்பது பாசிபிள். ஆனால் பாஜக தனியாக 370 இடங்களை பிடிக்குமா அப்படின்னு கேட்டால், நரேந்திர மோடி அவர்கள் கூட பார்லிமெண்ட் பேசியிருப்பாரு, அந்த 370 இடங்களை பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் 370 இடங்களை பாஜக தனிப்பெரும் கட்சியாக பிடிப்பது ரொம்பவே கஷ்டம். எனக்கு பர்சனலாக முடியாது அப்படின்னு தோணுது. ஆனால் பாஜக கூட்டணி நிறைய சீட்ஸ் கூட்டணிக்கு ஒதுக்கிட்டாங்க. அதனாலேயே 400 என்பது ஆஸ் அ ஹோல் என்டிஏவுக்கு பாசிபிள் அப்படின்னு தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? எத்தனை தொகுதிகளை பாஜக கைப்பற்றும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய இந்த அனாலிசிஸில் ஒரு சில குறைபாடுகள் இருக்கலாம். கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட்ஸ்லேருந்து நம்ம வரதை அப்படியே சொல்கிறோமே தவிர இது எக்ஸிட் போல் கிடையாது. நம்ம கிரவுண்ட் லெவலுக்கு சர்வேஸ் கண்டக்ட் பண்ணவில்லை. நம்மளுடைய ப்ரீவியஸ் டேட்டா அனாலிசிஸ் அண்ட் இப்போ வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ், அந்த இடத்துல பாஜக எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, அந்த ரூலிங் கவர்மெண்ட் மேலே எவ்வளோ அதிருப்தி இருக்குது, இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் நம்ம இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். Hope you found it useful. So subscribe to Bharatvaasi and stay tuned. வணக்கம், வந்தே மாதரம்.